வேளாண் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வாழையை தாக்கக்கூடிய பழுப்பு மற்றும் சருகு நோயை பற்றி பார்க்க போகிறோம். இது எதனால் வருதுன்னா, காற்றுல வந்து அதிகப்படியான ஈரப்பதம் இருக்கிறனாலையும், காற்றில் நம்ம அதிகப்படியான தண்ணியை கட்டி தண்ணி கட்டி காடு ஈரப்படுத்தினாலையும் உங்களுக்கு இந்த பூஞ்சான பிரச்சனை வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு வாழையில் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு உள்ளது. இது எதன் மூலியமாக பரவும்னு பார்த்தீங்கன்னா, காற்று மூலியமாகவும் பரவும், தண்ணி மூலியமாகவும் பரவும், ப்ளஸ் மண் மூலியமாகவும் பரவும். இந்த பூஞ்சான பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம மூணு ஸ்ப்ரேல கண்ட்ரோல் பண்ணலாம். இளங்கன்னில் ஒரு ஸ்ப்ரேயும், மிடியில் ஒரு ஆறு டு ஏழாவது மாதத்தில் ஒரு ஸ்ப்ரேயும், குலத்தெல்லிய பிறகு ஒரு ஸ்ப்ரே. இந்த மூணு ஸ்ப்ரே மூலியம் நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து இந்த சருகு நோயை கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஃபஸ்ட் டோஸை நம்ம என்ன ஸ்ப்ரே பண்ணலன்னா, பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபத்தஞ்சி மில்லி டில்ட்டோம், பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபத்தஞ்சு கிராம் ஆண்ட்ரகாலும், பத்து லிட்டர் தண்ணிக்கு பேயர் கம்பெனியோட போனஸ் வந்து இருபத்தஞ்சு மில்லியும், மைசின் வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் டூ கிராமும் ஸ்ப்ரே பண்ணுற முடியும். ஃபஸ்ட் டோஸாக இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணால் பழுப்பு நோயை கண்ட்ரோல் பண்ணலாம். செகண்ட் டோஸ் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பத்து லிட்டர் தண்ணிக்கு க்ளோயிட் இருபத்தஞ்சி மில்லியும், கஸ்டோடியா பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபத்தஞ்சி மில்லியும், ஹிமில் கோல்டு பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபது கிராம் என்ற வீதத்தை தெளிக்கும் போது பழுப்பு நோயை நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். லாஸ்ட் ஸ்ப்ரேன்னு பார்த்துட்டிங்கன்னா, காய் ஈன பிறகு காயில் பட்டாலும் நமக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி என்ன ஸ்ப்ரே பண்ணலான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நேட்டிவ் பத்து லிட்டர் தண்ணிக்கு பாஞ்சு கிராமும், மைசின் பத்து லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் டூ கிராமும், ரோகோ பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபத்தஞ்சு கிராமும் ஸ்ப்ரே பண்ணும்போது நம்ம வாழை காய்க்கும் பாதிக்காமல் சருவு நோயை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம்.